அனைவருக்கும் வணக்கம். 1858ஆம் ஆண்டில் பெருமானார் கருங்குழி என்னும் சிற்றூருக்கு வந்து சேர்ந்தார். இவ்வூர் வடலூருக்கு தென்கிழக்கில் 3 மைல் தொலைவில் உள்ளது. இந்த கிராமத்தில் வாழ்ந்த வேங்கட ரெட்டியாரும் அவர் மனைவியார் முத்தியாலம்மாளும் பெருமானிடம் மிகுந்த அன்பு பாராட்டி அங்கேயே தங்க வேண்டுமென்று வேண்டினர். வேங்கட ரெட்டியாரின் உண்மை அன்பை உணர்ந்த பெருமானார் அவரது விருப்பத்திற்கிணங்க கருங்குழியில் அவர் இல்லத்திலேயே தங்கினார்கள். 1858இல் கருங்குழிக்கு வந்தது முதல் 1867இல் தருமசாலையை வடலூரில் ஏற்படுத்தும் வரை கருங்குழியே பெருமானாரின் உறைவிடமாயிற்று. இக்காலத்தில் அடிக்கடி பெருமானார் சிதம்பரம் சென்று வழிபடுவதை வழக்கமாக கொண்டார்கள். திருமுதுகுன்றம், திருவதிகை, திருவண்ணாமலை முதலிய தலங்களுக்கும் சென்றும் வழிபட்டார்கள். நான்காம் திருமுறையும் ஆறாம் திருமுறையின் முற்பகுதி பதிகங்களும் இக்காலத்தில் பாடப்பெற்றவையாகும். நற்கருங்குழி இல்லத்தில் வள்ளற்பெருமான் இரவில் பாடல்கள் எழுதுவது வழக்கம். அதற்காக அவ்வீட்டின் அம்மையார் முத்தியாலம்மாள் நாள்தோறும் விளக்கு ஏற்றி வைப்பார்கள். ஒரு நாள் அடுத்த ஊருக்கு செல்ல வேண்டி இருந்ததால் முத்தியாலம்மாள் புறப்பட்டு போகும் அவசரத்தில் மாலை நேரத்தில் வழக்கம்போல் வைக்கும் எண்ணெய் பாத்திரம் உடைந்துவிட்டபடியால் ஒரு புது பாத்திரம் வாங்கி பழகுவதற்கு அதில் தண்ணீரை நிறைத்துவிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் வழக்கம்போல் வைக்க வேண்டிய எண்ணெயை வைக்க மறந்துவிட்டார்கள். வள்ளற்பெருமானார் வழக்கம்போல் அங்கு வைத்துள்ள பாத்திரத்திலுள்ள நீரை விளக்கில் ஊற்றிக்கொண்டே பாடல்கள் எழுதி கொண்டிருந்தார். மறுநாள் வந்து அவ்வம்மையார் பார்க்கும் பொழுது தான் எண்ணெய் வைக்க மறந்து இருப்பதும் தண்ணீர் தான் வைத்துவிட்டு வந்தேன் என்பதும் சொல்லி இரவு முழுவதும் அந்த தண்ணீரை ஊற்றியே வள்ளற்பெருமானார் விளக்கை எரிய வைத்தது தெரிந்தும் ஆச்சரியமடைந்தனர். இதனை வள்ளற்பெருமானாரே மெய்விளக்கே விளக்கல்லார் வேறு விளக்கில்லை என்றார் மேலோர், நானும் பொய்விளக்கே விளக்கெனவுட் பொங்கி வழிகின்றேனோர் புதுமையன்றே, செய்விளக்கும் புகழுடைய சென்னநகர் நண்பர்களே செப்பக்கேளீர், நெய்விளக்கே போன்றொரு தண்ணீர் விளக்கும் எரிந்தது சந்நிதியின் முன்னே என்று எழுதிடவே உடனிருந்த அன்பர்கள் சென்னைக்கு தபால் மூலமாய் இதை தெரிவித்தனர். தண்ணீர் விளக்கும் எரிந்தது சந்நிதியின் முன்னே என்று கூறுவதில் வியத்தகு நிகழ்ச்சியுடன் ஓர் உண்மையும் விளங்குகின்றது. நம் வள்ளற்பெருமான் பதிகம் பாடி எழுதும்போதெல்லாம் ஆண்டவன் உடனிருந்தான் என்பது புலனாகும்.
இதன் அருமை உணர்ந்த ஆதினகர்த்தர் சிதம்பர சுவாமிகள் இதனை போற்றி பாடியுள்ளார். சிதம்பரம் சுவாமிகள் வேதாகம சுத்த சைவ சித்தாந்த சமயசாரிய பீடமான மதுரை திருஞான சம்பந்தர் மூர்த்திகள் ஆதினகர்த்தராக விளங்கினார்கள். சிதம்பர சுவாமிகள் திருவருட்பா திருமுறைகளுக்கு சிறப்பு பாயிரம் செய்தருளினர். தண்ணீர் விளக்கெரித்த தன்மை போல் மாந்தர்கள் தம் உன்னீர் சிவம் விளங்க ஓங்குவிக்கும் கண்மணியாம் நங்கள் இராமலிங்க நல் அருட்பா முறையை துங்கமுற மாணா தொழு. இவ்வெண்பாவில் இராமலிங்கப் பெருமான் தண்ணீர் கொண்டு விளக்கெரித்தது போல மக்களின் உள்நீர், அதாவது அன்பு கொண்டு அவர்களையெல்லாம் சிவம் விளங்க ஓங்குவிக்கும் வல்லபம் உடையது அருட்பா திருமுறை என்றும், அடிகளை நமது கண்மணியாகிய இராமலிங்கன் என்றும், கண்போல இன்றியமையாதவர் என்றும், கண்ணின் மணி போல அனித்தானவர் என்றும், அவருடைய அருட்பா திருமுறைகளை தொழுவாயாக என்றும் சிதம்பர சுவாமிகள் மாணவனை நோக்கி பாராட்டி கூறுகின்றார். இந்த அற்புத நிகழ்ச்சியை தாம் செய்ய வேண்டுமென்று பெருமானார் நினைக்கவில்லை. அற்புதம் தானே நிகழ்ந்தது. பெருமானாரிடம் பல பேர் வந்தார்கள் மாணவராவதற்கென்று. இவர் அற்புதம் செய்கின்றார் என்று கேள்விப்பட்டு பலரும் வேடிக்கை பார்க்க வந்தார்கள். அவர்களுக்கெல்லாம் எவ்வுயிரும் தம்முயிர் போல் காணுக என்று உபதேசம் செய்து அனுப்பினார் பெருமானார். அவர்களையும் மீறி அற்புதங்கள் நிகழ்ந்து வந்தன. அவற்றுள் இதுவும் ஒன்று. எப்படி தண்ணீர் விட்டு விளக்கெரியும்? இது உண்மையாக நடந்த நிகழ்ச்சி. பகுத்தறிவு வேலை செய்யவில்லை, விஞ்ஞானம் விழிக்கிறது. இது அருட்செயல். இதற்கு விளக்கங்கூற அருளறிவு வேண்டும். சுவாமிகள் தமது அருளறிவால் சந்நிதியின் முன்னே எரிந்தது காண் என்றனர். லிமிட்டேஷன்ஸ் ஆஃப் சயின்ஸ் என்ற நூலாசிரியர் ஓரளவிற்கு மேல் விஞ்ஞானம் வேலை செய்யாது என்பார். தீஞ்சுவை நீரோடை. வள்ளற்பெருமானார் பல நேரங்களில் மக்கள் நடமாட்டம் இல்லாத ஊர்ப்புறங்களில் தனித்திருந்து கடவுள் விசாரத்திலேயே மூழ்கியிருப்பது வழக்கம். அதற்கென அவர் அடிக்கடி மேட்டுக்குப்பம் கருங்குழி கிராமங்களுக்கு இடையே உள்ள தீஞ்சுவை நீரோடைக்கு செல்வதுண்டு. அவ்வோடையில் என்றும் இன்சுவையோடு வற்றாத நீர் ஊற்றெடுக்கும். இதனை வள்ளற்பெருமானே உருவாக்கியது என்பர். அதனுள் 7 கிணறுகள் இருக்கின்றன. அது மிகச்சிறிய ஓடை. இன்றும் அவ்வோடையில் நீர் ஊற்றெடுக்கின்றது. இறைவனை புகழ்ந்து பாடும் வள்ளலார்.
கோடையிலே இளைப்பாற்றிக் கொள்ளும் வகை கிடைத்த குளிர்தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே, ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவைத் தண்ணீரே, உகந்த தண்ணீரிடை மலர்ந்த சுகந்த மண மலரே, மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளை சுகமே சுகத்தில் உறும் பயனே, ஆடையிலே என்னை மணந்த மணவாளா பொதுவில் ஆடுகின்ற அரசே என் அலங்கல் அணிந்தருளே. திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியது. இது போன்ற பதிவுகள் பிடித்திருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். குருவடி சரணம், திருவடி சரணம். நன்றி.